Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி anime சீரீஸான I left my A rank party to help my former students reach the dungeon depth season one episode ஒன்னு தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். அனிமையோட நேம் ரொம்பவே லென்த்தாக இருக்குது அப்படிங்கிறதுனால இதை நம்ம கொஞ்சம் ஷார்ட் பண்ணிக்கிடலாம். அண்ட் இந்த anime கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிக்கும், அந்த அளவுக்கு சூப்பராக தான் போகும். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது I left my A rank party season one episode one. இப்போ சில அட்வென்ச்சரர்ஸ்லாம் சேர்ந்த ஒரு டீமன் லார்டு வந்து சீல் பண்ணி வைக்கிறாங்க. சே நம்மளால அதை டெஸ்ட்ராய் பண்ண முடியல, சீல் மட்டும் தான் பண்ண முடிஞ்சிருக்கல அப்படின்னு அவங்க வருத்தப்படவும் என்எஃப்யோட ஹோம்லேண்ட்லயும் இதே தான் நடந்துச்சு. பட் ஆனால் கவலைப்படாதீங்க, நம்மளே மாதிரியா ஒரு அட்வென்ச்சரர் வருவான், அவன் நம்மளோட வெளில சாட்டிஸ்ஃபை பண்ணுவான், ஒரு புது ஹீரோ வருவான், அவன் இந்த டீமன் லார்டையே தோக்கடிப்பான் அப்படின்னு அந்த அட்வென்ச்சரர் சொல்றாரு. இப்போ அப்படியே வேற சீனை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோவனோட பார்ட்டி மெம்பர்ஸ்க்கு பிசிக்கல் என்ஹான்ஸ்மெண்ட், மேஜிக் பூஸ்ட் அப்படிங்கிற ஸ்பெல் எல்லாம் போடவும் அவங்களும் ஸ்ட்ராங்கா ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏ ரேங்க் பார்ட்டி தண்டர் பாயிட் அவங்க உண்மையிலேயே ஆசம் அப்படின்னு சொல்லி லைவ் ஸ்ட்ரீமிங்கா இதை மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இதை ஸ்ட்ரீமிங் பண்ணிட்டு இருக்கதும் நம்ம ஹீரோ தான். இவங்களோட அந்த ஸ்ட்ரீமுக்கு மில்லியன் வியூஸ் போய்கிட்டு இருக்கு. தண்டர் பைக் தண்டர் பைக்னு மக்கள்லாம் கத்திட்டு இருக்காங்க. தண்டர் பைக்கை விட்டு போறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். எதுக்கு போற யோக் அப்படின்னு அதோட லீடர் கேட்கவும், எனக்கான ஷேர் நீங்க ரொம்ப கம்மியா தரீங்க, எப்படியே போனா என்னோட கடன் தான் அதிகமாகும் நம்ம ஹீரோ சொன்னா. பட் நீ சண்டை போடாம பின்னாடி தானே நிக்கிற, உன் பர்ஃபார்மன்ஸை பொறுத்தா காசு தர முடியும்னு அந்த லீடர் சொல்றான். என் ஐட்டம்ஸ் எல்லாம் உங்களுக்காக தான் செலவு பண்றேன், அதை காசு கொடுத்தானே நான் வாங்குறேன் நம்ம ஹீரோ கேட்டா, உன் ஸ்ட்ரீமிங் ஆர்டிஃபேக்ட் மட்டும் தான் யூஸ்ஃபுல்லா இருக்கு, மத்த எதுவோ பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லவும், கமிலாங்கிற இந்த கிரீன் ஹேர் பொண்ணும் காசு வேணும்னா அதுக்கு தகுந்தபடி நீ உழைக்கணும்னு சொல்லவும், அதை நீ சொல்லாத, என்னோட சப்போர்ட் அதிகமா யூஸ் பண்றதே நீ தான் நம்ம ஹீரோ சொல்ற. விட்டு போன அப்புறம் என்ன பண்ண போற, உன் ஃப்ரெண்டு ரெக்கமெண்ட் பண்ணதுனால ஏ ரேங்க் பார்ட்டில உன்னை சேர்த்திருக்கோம், உன்ன மாதிரி யூஸ்லெஸ் ஆளெல்லாம் யார் சேர்த்துக்கிடுவா சொல்லுன்னு அந்த லீடர் கேட்கவும், நான் இல்லாம பார்ட்டியை நீ ஈஸியா ரன் பண்ணிக்கிடுவல்ல நம்ம ஹீரோ கேட்கவும், உனக்கு புரிஞ்சா சரி, பட் இப்போ போயிட்டு அப்புறமா அழுதுட்டு வந்து எங்கள்கிட்ட ஜாயின் ஆகணும்னு நிக்காத அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்ம ஹீரோவை கலாய்க்கிறாங்க. தாராளமா போயிட்டு வா, நம்ம ஹீரோவை யாரும் மதிக்கவே இல்லை. ஸோ அடுத்த நாளே இப்போ நம்ம ஹீரோ போயிட்டு புது அட்வென்ச்சரராக வந்துட்டு தனியாக சோலோ கொஸ்ட்டை வந்து அக்செப்ட் பண்ணுறான். பட் நீ தண்டர் பைக்லலாம் இருந்த அப்படின்னு சொல்லி ரிசப்ஷன் லேடி கேட்கவும், இல்லை நான் அவங்கள விட்டு வந்துட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். வருஷமா நீ அவங்க கூட இருந்தல, சரி நம்ம அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணுன்னு கொடுக்கவும், யோக் ஃபெல்டியோ age twenty, red mage and alchemist நம்ம ஹீரோ ஃபில்அப் பண்ணி கொடுக்குறான். ஹலோ மிஸ்டர் ஃபெல்டியோ டீச்சர் எப்படி இருக்கீங்கன்னு ஒரு பொண்ணு வரா. மரினா நீயா நம்ம ஹீரோ பாக்குறான். அட்வென்ச்சர் அகாடமில நம்ம ஹீரோ இந்த பொண்ணுக்கு ட்ரைனிங் கொடுத்துருப்பான். ஜாப் ரெக்வஸ்ட்காக வந்திருக்க நம்ம ஹீரோ சொன்னா, நீங்க மார்க்கெட்ல அவைலபிளா இருக்கீங்களா, அப்ப எங்க டீம்ல வந்து ஜாயின் பண்ணுங்கன்னு அந்த பொண்ணு கூட்டிட்டு போறேன். ட்ரெயின் இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்குமே நம்ம ஹீரோ ட்ரைனிங் கொடுத்துருப்பான். நம்ம ஹீரோ இவங்க பார்ட்டியில ஜாயின் பண்ணா மத்த ரெண்டு பொண்ணுங்களுமே ஓகே சொல்றாங்க. டீச்சர் நாங்க சாதாரண டி ரேங்க் ஆளுங்க, நீங்க பி ரேங்க், எங்க கூட அட்வென்ச்சரிங் பண்ண உங்களுக்கு காசு கம்மியா தானே கிடைக்கும்னு கேட்கவும், எனக்கு அதுவே ஓகே தான் நம்ம ஹீரோ சொல்றான். ரிஸ்கோ கம்மி, அது போக ஐட்டம்ஸை கடன் வாங்கி நான் கடன்காரனாக விரும்பலாம் நம்ம ஹீரோ சொல்றான். அப்ப ஓகே நம்ம எல்லாரும் ஒண்ணா அட்வென்ச்சரிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெயின் சில்க்குன்னு எல்லாரும் ஹாப்பி ஆகுறாங்க. இனிமே என்ன யோக்குனே கூப்பிடுங்க நம்ம ஹீரோ சொல்றா. சரி யோக் அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. இன்னைக்கு என்ன பண்ண போறோம் நம்ம ஹீரோ கேட்கவும், ஆல்ரெடி ஒரு மிஷனை அக்செப்ட் பண்ணிருக்கோம்னு அவங்க சொல்றாங்க. மேஜிக் ஒரு கலெக்ட் பண்ண நான் இந்த இடத்துக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஃபிஃப்த் ஃப்ளோர்ல ஒரு ஃபைனல் பாஸ் இருக்கு, ஸோ நம்ம ஃபோர்த் ஃப்ளோர் வரைக்கும் போவோம் அப்படின்னு இவங்க முடிவு பண்றாங்க. நான் சொல்லி கொடுத்ததை அப்படியே ஃபாலோ பண்றாங்க. ட்ராப்ஸ் இருக்கான்னு குச்சியை வச்சு செக் பண்றாங்க. பட் இன்னைக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு நம்ம ஹீரோ வந்துட்டு நான் முன்னாடி போறேன்னு சொன்னா, பட் உங்ககிட்ட தீவ் ஸ்கில் கிடையாதுன்னு கேட்க ஒரு ஆல்கமிஸ்ட் மறந்துட்டியா அப்படின்னு நம்ம ஹீரோ ஒரு லேம்ப் எடுக்கிறான்.
இதுல ஸ்பெஷல் டைப் ஆஃப் ஆயிலை யூஸ் பண்ணிருக்கேன், இதை டிராப்ஸை காட்டும் நம்ம ஹீரோ காமிக்கிறான். இது காசு அதிகமான்னு கேட்கவும் இதை நானே தான் தயாரிச்சா நம்ம ஹீரோ சொல்றான். மரீனா ரியர்ல நீ வா, பின்னாடி இருந்து ஏதாச்சும் அட்டாக் பண்ணா நீ தான் எங்களை ப்ரொடெக்ட் பண்ண நம்ம ஹீரோ கூட்டிட்டு போறான். பைக் கூடயும் நான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க வந்தப்போ எல்லாருக்கும் அடிபட்டுருச்சு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். எனிமி வந்தாச்சு ஃபைட் பண்ண தயாரா இருங்க நம்ம ஹீரோ சொல்றான். ஒகல்ஸ் அப்படிங்கிற மான்ஸ்டர் அங்க இருக்கு. டக்கு நம்ம ஹீரோ மரீனாக்கு பிசிக்கல் என்ஹான்ஸ்மெண்ட் பூஸ்ட் ஆர்ம் ஸ்ட்ரென்த்னு போட்டு அந்த மான்ஸ்டரையும் தடுக்கி விழ வைக்கிறான். இதான் சான்ஸ் மாதிரி நான் ஈஸியா அதை வெட்டி ஒரே நேரத்துல மூணு ஸ்பெல்ல உங்களால கேஸ் பண்ண முடியுமா அப்படின்னு ரெயின் ஷாக் ஆகுறா.
த
ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்ணாதுக்கு நீங்க தான் காரணமான்னு மாதிரி நான் கேட்கறா. சரி வாங்க போலாம் நம்ம ஹீரோ கூட்டிட்டு போறான். இந்தந்த இடத்துல ட்ராப் இருக்கு பார்த்து வாங்க நம்ம ஹீரோ சொல்றான். அடுத்த ஃப்ளோருக்கு போக போறோம், டேமேஜ் ரிப்போர்ட் நம்ம ஹீரோ கேட்கவும் வெப்பன் சேஃபா இருக்குன்னு மரீனாவும் அரசனா திரும்ப கலெக்ட் பண்ணிக்கிட்டேன்னு சில்கும் மானா ஃபுல்லா தான் இருக்குன்னு ரெயினும் சொல்றாங்க. இப்போ செகண்ட் ஃப்ளோர்ல இவங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது மறைஞ்சிருந்த ஒரு மான்ஸ்டர் அட்டாக் பண்ணுது. டெட் மைனர்ஸ் அப்படின்னு சொல்லி இதை நம்ம ஹீரோ சொல்றான். ப்ரொடெக்ஷன் லிட்டில் பிளெஸிங்னு நாலு பேர் மேலேயும் நம்ம ஹீரோ ஸ்பெல்ல கேஸ் பண்றான். அட அந்த அண்டட் நம்ம கிட்ட வரலையே அப்படின்னு சொல்லி சில்க் பாக்குறா. ரெயின் மேஜிக் யூஸ் பண்ணி அதுங்களை பியூரிஃபை பண்ணிருந்தா. ரெயின் நீ உண்மையிலேயே ஆசம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாராட்டுறாங்க. நிறைய மான செலவாயிருக்குள்ள ரிஃப்ரெஷ் மானா நம்ம ஹீரோ சொல்லவும் ரிஃப்ரெஷ் மானாவை உங்களால யூஸ் பண்ண முடியுமா? அது உண்மையிலேயே ஒரு பெரிய லெவல் ஸ்பெல்லு, எல்லாராலையும் யூஸ் பண்ண முடியாது. இந்த ஒரு ஸ்பெல்லை வச்சு ஏ ரேங்க் பார்ட்டிஸ்க்கு ஈஸியா போயிடலாம்னு சொல்லவும் ஓவரா போகலாம ஜாப்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, நான் ரெட் மேஜ்ங்கிறதுனால நானும் பார்ட்டிக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணும்னு சில விஷயங்களை கத்துக்கிட்டேன் அப்படின்னு ஹோலி வாட்டரை யூத்துக்கிட்டே இப்ப நம்ம ஹீரோ வரேன். இது ரொம்ப எக்ஸ்பென்சிவே அப்படின்னு அவங்க கேட்கவும் ஆல்கமி யூஸ் பண்ணி இதை பண்ண பியூரிஃபை பண்ணப்பட்ட அண்டடோட ஆஷ் இருந்தா போதும், இப்போ கூட அதுக்காக தான் ஆஷை கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் உண்மையிலேயே ஹை ரேங்கிங் அட்வென்ச்சரர்ஸ் வேற லெவல் அப்படின்னு சில்க்கு சொல்றா. அடுத்த ஃப்ளோருக்கு இவங்க வந்துட்டாங்க. இந்த இடத்துல இருந்து நம்ம மைனிங் பண்ண ஆரம்பிக்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி அப்படின்னு மேஜிக் பேக்ல இருந்து நம்ம ஹீரோ வந்துட்டு சாப்பாடை ரெடி பண்ணிட்டு இருக்கான். இதை பாருங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு ஒரு பாட்டை காமிக்கிறான். நம்ம ஹீரோ தட்டவும் ஆல்ரெடி செஞ்சு வச்சிருந்த சோப் அதுல இருந்து வெளியே வருது. இது வேற லெவல்னு ரெயின் பார்க்கவும் நீ இன்னும் ஆர்டிஃபேக்ட் ஃப்ரீக்கா தான் இருக்கல்ல, ஒரு டஞ்சன்ல தான் இது கிடைச்சது, ரிப்பேர் பண்ற காஸ்ட் அதிகமா இருந்துச்சு, ஃபுல்லா இருக்குல்ல நம்ம ஹீரோ சொல்றான். எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு மாதிரி நான் சொல்றேன். டஞ்சனுக்குள்ள நம்மளால சாப்பிட முடியும் நான் எதிர்பார்க்கலன்னு அவங்க எல்லாம் ஹாப்பியா இருக்காங்க. அடுத்ததா இவங்க மைனிங் பண்ணி ஓரெல்லாம் எடுக்க போறாங்க. அதுக்கு ஸ்ட்ரென்த் வேணும் தான் நம்ம ஹீரோ இவங்களுக்கு சமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ஃபுட்டை சாப்பிட்ட அப்புறம் என் மானா இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்கறா. ஆல்கமிங்கிறதே குக்கிங் தானே, இந்த குக்கிங்ல என் லவ்வையும் சேர்த்து கலந்து வச்சிருக்க நம்ம ஹீரோ சொல்லவும் சில்க் ரொம்ப வெக்கப்படவோ ஓவர் திங்க் பண்ணாதான் ட்ரெயின் கலாய்க்கிறா. இப்போ ஃபோர்த் ஃப்ளோருக்கு இவங்க போறாங்க. அந்த மான்ஸ்டர் பேக்ல தான் வந்துட்டு மேஜிக் ஓர்ஸ் இருக்கு. ஸ்லோ அப்படின்னு நம்ம ஹீரோ ஒரு ஸ்பெல்ல கேஸ்ட் பண்ணுவோம். அந்த மான்ஸ்டர் ஸ்லோ ஆகுது. மரீனாக்கோ ஸ்ட்ரென்த் எல்லாம் நம்ம ஹீரோ போஸ்ட் பண்ணி விடுறான். அவ ஈஸியா அதோட தலையை வெட்டி இருந்தா. மேஜிக் பிளேடை யூஸ் பண்ணா நிறைய எனர்ஜி போகுது அப்படின்னு மரீனா மூச்சு வாங்குறா. ரிஃப்ரெஷ் மானவ நம்ம ஹீரோ அவ மேல யூஸ் பண்றான். ஓகே நம்ம புதையில கலெக்ட் பண்றதுக்கான நேரம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அயன் வார்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு இருந்தா. நாங்களும் ஹெல்ப் பண்றோம்னு மத்தவங்க சொல்றாங்க. அப்ப கீழே விழுறதை எடுத்து வைங்க நம்ம ஹீரோ சொல்றான். இவங்க இவ்வளத்தையும் கலெக்ட் பண்ணியிருந்தாலும் இது பத்தாதே நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு ஃப்ளோருக்கு போய் கலெக்ட் பண்ணுவோமான்னு கேட்டா பட் ஃபிஃப்த் ஃப்ளோர் பாஸை யார் கொல்றது அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க.
சிக்ஸ்த்து
நானும் யூஸ்ஃபுல்லான ஆளுதாங்கிறத நிரூபிக்கிறேன். ஃபிஃப்த் ஃப்ளோர் பாஸ் கூட நான் தனியாலாம் ஃபைட் பண்றேன் நம்ம ஹீரோ சொல்றான். பட் இந்த ஸ்டீல் கிராப் ரொம்ப டேஞ்சரஸ் ஆச்சேன்னு மத்தவங்க யோசிக்கிறாங்க. நான் தான் சொல்றேன்ல எனக்கு எதுவாகாது நம்ம ஹீரோ சொல்லிட்டு ஃப்ளோர் பாஸ் கூட ஃபைட் பண்ணும்போது ஃபுல்லா நான் அதை ரெக்கார்டிங் பண்ணி வைப்பேன்.
டு
நம்ம ஹீரோ அதை ரெக்கார்ட் பண்ணுவோம். அப்ப லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லி மரீனா கேட்கறா. சரி ஓகே அப்படின்னு நம்ம ஹீரோவா அதை லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ண ஆரம்பிக்கிறோம். நம்ம பார்ட்டியோட நேம் என்ன நம்ம ஹீரோ கேட்டா நாங்க இன்னும் பேரே வைக்கல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்போ நம்ம ஒரு பேரை வைக்கலாம்னு மாதிரி நான் சொல்றேன். க்ளோவர் அதுதான் நம்ம பார்ட்டி நேம். நாங்க மூணு பேரும் மூணு லீஃப், நீங்க தான் ஃபோர்த் லக்கி லீஃப். நம்ம ஹீரோவை சொல்லவும் நான் லக்கி லீஃபா நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு சரி ஓகே இனி நம்மலாம் க்ளோவர் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றா.
லீஃப்
ஸோ க்ளோவரோட ஃபர்ஸ்ட் லைவ் ஸ்ட்ரீம் அதில் நானா தெரியுறது நம்ம ஹீரோ கேட்கவும் நீங்கள் சோலோ பேட்டில் பண்ணுங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அவங்க சொல்றாங்க. லைவ் ஸ்ட்ரீமிங் ஆன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இப்போ பாஸ் ஃப்ளோரோட கதவை திறக்கிறான். ஸ்டீல் கிராப் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கு. தாமல நம்ம ஹீரோ ப்ரொடெக்ஷன் லேயர்லாம் போட்டு வச்சுக்கிட்டான். பிளிங்க் ஸ்டெப்னு ஒன்று யூஸ் பண்ணி அதை அட்டாக் பண்ணும்போது தப்பிச்சிட்டு ஸ்லோ வனம் பைனஸ் கொலா அப்படின்னு நிறைய ஸ்பெல்ல அது மேலே யூஸ் பண்ணிட்டு கடைசியாக கிராவிட்டி ஸ்பெல்லையும் நம்ம ஹீரோ அது மேலே யூஸ் பண்றான். ஜஸ்ட் நின்ன இடத்துல இருந்தே நம்ம ஹீரோ அதை ஈஸியாக தோக்கடிச்சிட்டான். வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. நம்ம ஹீரோ ஸ்ட்ரீமிங்கையும் என் பண்றான். யோக்கு நீங்க உண்மையிலேயே வேற லெவல் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்ம ஹீரோ வந்து பாராட்டுறாங்க. இன்கேண்டேஷனே இல்லாம குயிக் காஸ்டிங் பண்றீங்களே அப்படின்னு ரெயின் கேட்கறா. எலும்ப உடச்சிடாத விடு அப்படின்னு சில்க் சொல்லவோ மரினாவும் கட்டி பிடிச்சதை விட்டுறத மேஜிக் பேக்குக்குள்ள நம்ம ஹீரோ அதை எடுத்து வச்சுக்கிறான். நாங்க உங்களையே ஓவரா டிபெண்ட் பண்ணி இருக்கோமேன்னு கேட்கவும் எல்லா விஷயத்துலயும் நான் ஹெல்ப்ஃபுல்லா இருக்க மாட்டேன், என்னால முடியாததை நீங்களும் தான் பண்ணும் அப்படின்னு இப்போ ட்ரெஷர் செஸ்ட்டை இவங்க ஓப்பன் பண்றாங்க. க்ளோவரோட ஃபர்ஸ்ட் மிஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு நம்ம ஹீரோ சொல்றான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஸோ நம்ம ஹீரோ ஓவர் பவர்டா தான் இருக்கான். அது தெரியாம அவனோட ஏரங் பார்ட்டி நம்ம ஹீரோ பிரோஜனமே இல்லாதவன் நினைச்சிட்டு நம்ம ஹீரோவை துரத்தி விட்டுட்டாங்க. நம்ம ஹீரோ அவன் ட்ரைனிங் கொடுத்து அவன் ஸ்டூடெண்ட்ஸோட பார்ட்டிலேயே இப்போ போய் ஜாயின் பண்ணிட்டான். அண்ட் நோட் பண்ணிக்கோங்க, நம்ம ஹீரோக்கு வர இருபது வயசு தான் ஆகுது. நெக்ஸ்ட் எபிசோடு இன்னும் வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.